மனைவி சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்துடன் எடுத்துக்கணும். ஏன்னா சூடு, அதாவது உஷ்ணம் சார்ந்த வியாதி என்று சொல்கிற மாதிரி உஷ்ணம் சார்ந்த உணவோ உணவு சார்ந்த விஷயங்களோ நாம் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நன்மை. இந்த நேரத்தில் உஷ்ணம் வந்து அதிகரிக்கும். நம்மளுக்கும் சரி அவங்களுக்கும் சரி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சற்று தலை தூக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும் சாமி. காரணம், இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் சனியோடு சம்பந்தப்படும் போதெல்லாம் தேவையில்லாத தர்க்கம், அந்த வார்த்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். நாம் நல்லதையே சொன்னாலும் அது தவறாக முடியக்கூடிய காலமாக ஏற்படுத்தும். சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலம். பொறுமையுடன் நிதானத்துடன் பள்ளி படிப்பது, அந்த பள்ளி பருவத்தில் வந்துட்டு இருக்கிறவங்க, படிப்பினை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள், ஒரு +2 +2ல மேலேருந்து காலேஜ் போகிறவங்களுக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். இந்த நேரத்தில் நாம் தவறி செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். மனசு மாறிவிடும். இந்த மாயை என்று சொல்கிறோமில்ல, அந்த புதன் பகவான் நீச்சகதி பெறுவதால் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவர் தான். அவரே தான் 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர். நீச்சகதி பெறுவது, 8ஆம் இடத்துல நீச்சகதி பெறுவது சற்று கவனத்துக்கு குறைவாக இருக்குதையா. மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை. கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தனவரவு அதிகரிக்கும். இறைவனுடைய பிரதோஷ வழிபாடை மேற்கொண்டாலே போதுமானது. எல்லா விதமான நோய் நொடிகளும், விஷத்தன்மை என்று சொல்லக்கூடிய ஃபுட் பாய்சன், இந்த மாதிரி விஷயங்களிலிருந்து நாம் வெளிவரலாம். மற்றபடிலாம் பெரிய அளவுக்கு ஃபால்ட்டெல்லாம் கிடையாது. இருந்து வந்த கடன் பிரச்சனை தலை தூக்கம் தான் ஓரளவுக்கு சற்று, அதாவது இந்த மாதம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் வரும் சாமி. வேலை அமைப்புகள் சுமாராக இருக்கும். இந்த அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கிடைக்கின்ற பாக்கியம் பெறும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 7ஆம் இடத்துல சூரிய பகவான் அங்கே சென்றாலே போதுமானது. தமிழ் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது மாசி மாத ராசி பலனை பார்ப்போம். அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், அதாவது சனி பகவான் கும்பத்திலையும் காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடத்துலையும், அதுவும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் சேர்க்கை பெற்றும், குரு பகவான் ரிஷபத்திலும், செவ்வாய் பகவான் மிதுனத்திலையும், கேது பகவான் கன்னியிலையும், சூரியன் மகரத்திலையும், புதன் மகரத்திலையும் வீற்றிருக்கார். இந்த மாதத்தில் சூரியனுடைய நிலைப்பாடு தான் இந்த மாசி மாதம் என்று சொல்லக்கூடிய இடப்பெயர்ச்சி வைத்து சொல்கிறோன்னா, தமிழ் மாதம் என்று சொன்னால் சூரியனுடைய மாதம் என்று கூட சொல்லலாம். எந்த இடத்துல அமர்கின்றாரோ அதனுடைய அமைப்பை கொடுக்கிறது தான் இந்த தமிழ் மாத ராசி பலன். வேறு எதுவும் கிடையாது. சூரியன் நிலைப்பாடு தான் இது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது, நம்மளுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன் இந்த மாதம் கொடுக்க போறாருன்னு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் என்னென்ன கொடுக்க போகுது? கிரகங்கள் சூரிய பகவானை வைத்து தான் எல்லாமே. நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்துல சம்பந்தப்படுவது மிகவும் சிறப்பினை தரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சனியோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் சின்ன சின்ன உடல் உபாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், அதாவது மனைவி என்று சொல்லக்கூடிய பாக்கியம் பெறுகின்றவர்கள் அனைவருக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் தொந்தரவுகின்ற பாக்கியம் ஏற்படும்.
மனைவி மனைவி சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்துடன் எடுத்துக்கணும். ஏன்னா சூடு, அதாவது உஷ்ணம் சார்ந்த வியாதி என்று சொல்கிற மாதிரி உஷ்ணம் சார்ந்த உணவோ உணவு சார்ந்த விஷயங்களோ நாம் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நன்மை. இந்த நேரத்தில் உஷ்ணம் வந்து அதிகரிக்கும். நம்மளுக்கும் சரி அவங்களுக்கும் சரி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சற்று தலை தூக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும் சாமி. காரணம், இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் சனியோடு சம்பந்தப்படும் போதெல்லாம் தேவையில்லாத தர்க்கம், அந்த வார்த்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். நாம் நல்லதையே சொன்னாலும் அது தவறாக முடியக்கூடிய காலமாக ஏற்படுத்தும். இது சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அவர் நீச்சகதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஒரு 15 தேதிக்கு அப்புறம், அதாவது 8ஆம் இடத்துல நீச்சகதி சுக்கிரனோடு சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் ஓரளவுக்கு பனிஷ்மெண்ட்டான காலம், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதனா இருந்தால் அதெல்லாம் தீர்க்கக்கூடிய காலம். ஐயா ரொம்ப நாளாக என்னை படிச்சுட்டு இருக்க அந்த நோயின்னா அது நோயெல்லாம் தீர்க்கக்கூடிய காலமாக, நோய் நொடிகள் தீர்க்கக்கூடிய காலமாக. ரெண்டாம் அதிபதி 8ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டால் நோய், அதாவது நீச்சகதி பெறுவது, அவரே உச்சம் பெற்று நீச்சகதி பெறுவது. ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கொடுமையான விஷயங்களை அனுபவிச்சவங்களுக்கு இந்த முறை நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய காலமாக இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கின்ற வாய்ப்பு. இந்த காதல் சமாச்சாரத்தில் சற்று கவனத்தோடு இருந்துங்க. இந்த 15 தேதிக்கு அப்புறம் இந்த காதல், அதாவது எப்படி சொல்லுதுன்னா, இளமை பருவத்தில் இருக்கிற சிம்மராசிக்காரங்க அனைவருக்கும் சொல்கிறேன், சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலம். பொறுமையுடன் நிதானத்துடன் பள்ளி படிப்பது, அந்த பள்ளி பருவத்தில் வந்துட்டு இருக்கிறவங்க, படிப்பை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்கள், ஒரு +2 +2ல மேலேருந்து காலேஜ் போகிறவங்களுக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். இந்த நேரத்தில் நாம் தவறி செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். மனசு மாறிவிடும். இந்த மாயை என்று சொல்கிறோமில்ல, அந்த புதன் பகவான் நீச்சகதி பெறுவதால் நம்மளுக்கு 2ஆம் அதிபதி அவர் தான், அவரே தான் 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர். நீச்சகதி பெறுவது, 8ஆம் இடத்துல நீச்சகதி பெறுவது சற்று கவனத்துக்கு குறைவாக இருக்குதையா. மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை. கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தனவரவு அதிகரிக்கும். முதல்ல தனவரவு அதிகரிக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் நடக்கிறதுக்கு, தவறான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் நாம் அதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாட்களாக இந்த நாட்கள் சொல்கிறீங்க. ஒரு 15 தேதி அதை புதன் பகவான் நீச்சகதி அடைந்து நீச்ச பங்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறும்போதெல்லாம் சரியாயிடும், ஓரளவுக்கு சரியாகக்கூடிய தன்மை தான். அதுவும் இல்லாமல் 10ஆம் இடத்துல குரு பகவான் இப்போ தான் வக்கரம் சார்ந்த விஷயத்திலேருந்து நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அதனால் உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இதுக்கப்புறம் முன்னேற்றம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி வெளியே வந்துடலாம்.
இதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக காலங்கள் மாறுதையா பொறுமையோடும் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய காலமாகவும் இந்த 15 நாட்கள் மட்டும்தான் சுவாமி. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு உடல் தொந்தரவு, இந்த சுகர் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இந்த காலில் புண்ணு வந்துட்டு ஆறாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருந்தால் அடிவயிறு பிரச்சனை, இந்த மாதிரி அடிவயிறு பிரச்சனைலாம் ஏற்படும். தயவு செய்து அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் அந்த விரத நாட்கள் என்று சொல்லக்கூடிய விரத நாட்களை நாம் கிருத்திகை தோறும் வழிபட, முருகப்பெருமானை வழிபடுறது, பிரதோஷ நாள் வழிபாடு எடுத்துக்கிறது, இதை மாதிரி விஷயங்களை நாம் தொன்று தொட்டு வந்தால் போதுமானது. எல்லா விதமான நோய்களுக்கும் மாற்று மருந்தாக இறைவனே நம்மளுக்கு தன்னால் சரி செஞ்சிருவார். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? இறைவனுடைய பிரதோஷ வழிபாடை மேற்கொண்டாலே போதுமானது. எல்லா விதமான நோய் நொடிகளும் விஷத்தன்மை என்று சொல்லக்கூடிய ஃபுட் பாய்சன் இந்த மாதிரி விஷயங்களிலிருந்து நாம் வெளிவரலாம். மற்றபடிலாம் பெரிய அளவுக்கு ஃபால்ட்டெல்லாம் கிடையாது. இருந்து வந்த கடன் பிரச்சனை தலை தூக்கம் தான் ஓரளவுக்கு சற்று, அதாவது இந்த மாதம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் வரும் சாமி. வேலை அமைப்புகள் சுமாராக இருக்கும். இந்த அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கிடைக்கின்ற பாக்கியம் பெறும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 7ஆம் இடத்துல சூரிய பகவான் அங்கே சென்றாலே போதுமானது. அங்கே சனியோட தொடர்பு கொள்ளும்போது மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய பாக்கியம் பெறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்குது சுவாமி. மனதில் இருந்த இந்த பிரச்சனைகள் விலகும். மனசில் எதனா பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் வரும் சாமி. இது வரைக்கும் தேக்கம் இல்லாத ஒரு எண்ணம் நம்ம மனசில் என்னென்னவோ வச்சுட்ருக்கோம். தேவையில்லாத ப்ரெஷரை, தேவையில்லாத எண்ணத்தெல்லாம் நாம் உருவாக்கியிருந்தால் அதிலிருந்து நாம் வெளிவருகின்ற காலமாக இந்த மாதத்தில் இருக்கலாம் ஐயா. இல்லை வெளியூரில் நாம் செல்லுகின்ற காக்கியம் இப்போ இந்த 15 தேதிக்கு அப்புறம் வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி தொடர்பில் நான் வெளியே போயிட்டுனா இவர்களுக்கு வேலையெல்லாம் எனக்கு திருப்தியாக இருக்குன்னா இந்த மாசி மாதே அதுக்கான அமைப்பெல்லாம் உங்களுக்கு உருவாயிடும் சுவாமி. இப்போவே நீங்கள் கிளம்பிடுங்க. வேலைக்கு நான் கட்சி செய்யா நான் கிளம்பிடுறேன் சுவாமி, நான் இங்கே இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் தாக்கு பிடிக்க முடியல, இதுலேருந்து நான் அடிமை தொழில் என்று சொல்லக்கூடிய எங்கன்னா போய் கம்பெனிலையாவது ஒர்க் பண்ணுறேன், சொந்த தொழில் செஞ்சு நான் நாசமாயிட்டேன். அந்த நட்டமான விஷயத்தை இனிமேல் இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே நாம் அடிமை தொழில் செஞ்சு அதை சரி செய்யக்கூடிய காலம், வேலை வாய்ப்பு செய்தால்தான் நாம் முன்னுக்கு வர முடியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம முன்னேற்ற பாதை வழி நடத்தி செல்லும். பயப்பட தேவையில்ல சாமி. இனிமேல் எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு எல்லா தெம்பும் உங்கள்கிட்ட வந்துடும் சுவாமி. சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனியே இருக்கட்டையா, அதையும் எதிர்த்து போராட அளவுக்கு தகுதி திறமை எல்லாமே வரக்கூடிய காலம்தான். தொந்து தொற்று வருகின்ற பிரச்சனைகள் எதுவான தொடர்ச்சியாக நம்மளுக்கு பிரச்சனை அட்டன் பண்ணினே இருக்குதுன்னா பகவானுடைய அமைப்பு மாறப்போகுது, குரு பகவானுடைய அமைப்பு மாறப்போகுது. இதில் சனி பகவான் மாறிட்டால் மட்டும் போதும், ராகு பகவானும் நம்மளை, கேது பகவான் நம்மளை வந்து ஆட்கொள்ளக்கூடிய காலமும் வருது. அதனால் பொறுமை, நிதானம், நேர்கொண்ட பார்வை, முதல்ல ஒரு முறைக்கு 2 முறை யோசனை பண்ணி ஆலோசனை பண்ணி செய்ய வேண்டிய காலமாக இந்த சிம்மராசிக்கு இருக்குதுங்க. யாருக்குன்னா கையெழுத்து போடுறதோ கொடுக்கல் வாங்கலோ இதில் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. அவப்பெயர் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கணும், நம்ம தான் பார்த்துக்கணும்.
இந்த நேரத்தில் சுப விரயங்களும் ஏற்படும், சுப செலவுகளும் ஏற்படும், வெளியூர் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும், திடீர் காதல் திருமணமும் ஏற்படும் சுவாமி. தயவு செய்து அக்கறையுடன் கலந்துக்க வேண்டிய இடம். காரணம், இந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் சுக்கிரனோட வீட்டில் ரிஷபத்தில் வீற்றிருப்பதும், மீன ராசி நம்ம ராசிக்கு 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று காணப்படுவதும், மாறி பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க. அவங்கவுங்க வீட்டில் மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுவது என்பது திடீர் திருமணத்தையும் திருமண வாய்ப்புகளையும் காதல் திருமணத்தையும் கைகூட வச்சிரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் செல்லாமல் இருப்பது குழந்தைகளுக்கு அந்த 18 வயசுலேருந்து நம்மளுக்கு 20 வயசு வரைக்கும் பிரச்சனை தான். ஏன்னா பருவ வயதல்லவா, அந்த பருவ வயதில் நாம் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாது. அது முடிந்த பிறகு தான் தெரியும் அந்த மாயையை விலகிறதுக்கான அமைப்புகள்லாம் ஏற்படும். மாயை என்பது அவ்வளோ சீக்கிரத்தெல்லாம் விலகாது. அதெல்லாம் எல்லாத்தையும் கடந்து சென்றால்தான் மாயை தெரியும். ஓஹோ, இவ்வளவுக்கு தான் நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும். இந்த டீனேஜ் வயசெல்லாம் இதெல்லாம் எதுவுமே கடைபிடிக்க முடியாது. சற்று தொலைநோக்கு பார்வையோடு பார்த்தோன்னா நாம் எந்த இடத்துல இருக்கோம், நாம் எவ்வாறு இருக்கோம் அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும் சாமி. அதாவது காலத்தில் நல்லா இருப்போம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் 0% உண்டு சுவாமி. நம்ம வெளியில் போயிட்டோம், ஏதோ வேலை செஞ்சுருக்கோம், இதெல்லாம் சரியாக முறையில் வருமா வராதா நாமளே கணக்கு போடக்கூடாது. இறைவன் நம்மளுக்கு கணக்கு போட்டு வைப்பார். நம்மளுக்கான அமைப்பு உண்டு. வேலை அடிமை தொழில் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கம்பெனிக்கோ அல்லது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோ இந்த மாதிரி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறுகின்ற காலம் கண்டிப்பாக உயர்வினை தரும். தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற பாக்கியம் பெற்றவர்கள். இது வரைக்கும் தேவையில்லாத விஷயத்தில் நாம் ஈடுபட்டு மாட்டிக்கணும் ஐயா, எல்லாத்துலேருந்து விடுபட முடியலன்னா கண்டிப்பாக விடுபட்டுருவீங்க. இனிமேல் பற்றற்ற வாழ்க்கை என்பது இல்லை. நம் வாழ்விலும் பற்றற்ற வாழ்க்கை என்பது இல்லை. தொண்டு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இனிமேல் தொடுகின்ற வேலையில் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கின்ற வாய்ப்பினை நல்க தான் போகிறீங்க. என்ன வேலையாக இருந்தாலும் சுவாமி எல்லாமே வெற்றி கிடைக்கின்ற அமைப்பு தான். எல்லா கணக்கு வழக்கும் கரெக்டாக இருக்கின்ற மாதிரி நினைக்கக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. அதனால் இனிமேல் பிரச்சனை என்பது கிடையாது சுவாமி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருக்கின்ற கிரகங்களை வச்சு நாம் ஆழ்மைக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல தூரதேச பயணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இந்த நேரத்தில் தட்டி தரும். இல்லை தூரதேசம் போக முடியல சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு லோக்கல்லே இருக்கக்கூடிய சிவனாலயத்துக்கு சென்றாலே போதுமானது. எல்லா விதமான பிரச்சனையும் அதை தீர்த்துக்கக்கூடிய காலமாக இந்த பகவானுடைய தன்மை என்னென்னா, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பகவான்கள் சென்றால் சிறப்பாக இருக்கும். நீர்நிலை என்று சொல்லக்கூடிய அந்த திருவரங்கம், ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், அதுவும் இல்லாமல் அந்த நீர்நிலைக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பு இந்த ராமநாத ஈஸ்வரர்னு சொல்கிறோமே இல்லை, ராமநாத ஈஸ்வரர் ஆலயம், ராமநாத சுவாமி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மகேஸ்வரர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம் தொன்று தொட்டு எடுத்துக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நாமளை தான் ட்ரை பண்ணி எடுத்துக்கின்னு வரணும். இந்த ராமநாத ஈஸ்வரர், ராமநாதேஸ்வரம், அந்த ராமேஸ்வரம் இதெல்லாம் செல்லும் பொழுதெல்லாம் தீவினைகள் தீரும். இங்கே திருவண்ணாமலை என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்வில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் சாமி. நிறைய மாற்றம் கிடைக்கல, நம்மளுக்கு மாற்றமே எதுவுமே வரமாட்டேங்குது சுவாமி, எல்லாம் முடக்கி போட்ட நிலைமையில் தான் இருக்குதுன்னா இந்த மாதம் அதுக்காக பயன்படுத்துங்க. அமாவாசை திதி ஆகட்டும், பௌர்ணமி திதி, எந்த நாளும் கிடைக்கும் சாமி. எல்லா நாளும் கிரிவலம் வரலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அண்ணாமலையாரை வழிபடுவதே பெரிய பாக்கியம் என்று கூட சொல்வேன். அவரை வழிபட்டாவே போதும், எல்லா பாக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கும். மேலும் ஐயா, மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த அண்ணாமலையாரும் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.